Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது ஒரு முதிரை, அதோடு சேர்த்து ஒரு மூச்சு பயிற்சி, ஒரு பிராணாயாம பயிற்சி. அப்போ முதிரையும் மூச்சு பயிற்சியும் சேர்ந்து பயிலும் பொழுது இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கின்றன. ஸோ இன்றைக்கு நம்ம ஆகாவன முதிரை அப்படிங்கிற ஒரு முதிரை பார்க்க போகிறோம். இந்த முதிரையோடு சேர்த்து ஒரு சின்ன மூச்சு பயிற்சியும் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு முத்திரைக்கும் ஒரு தனிப்பட்ட சிறப்புகள் இருக்கின்றது. ஸோ இந்த முத்திரை நம்ம செய்யும் பொழுது ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும், நன்றாக பசி எடுக்கக்கூடிய நிலை கிடைக்கும். வாத பித்த சிலேத்துமம் இந்த மூன்றுமே இந்த முதிரையின் மூலமாக சமமான அளவில் இயங்கும். ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியம் வேணும் அப்படின்னா நம்ம உடம்புல வாத நாடி, பித்த நாடி, சிலேத்தும நாடி மூன்று சமமாக இயங்கணும். அந்த மூன்று நாடியும் சமமாக இயங்க செய்யக்கூடிய அற்புதமான ஒரு முதிரை தான் இந்த முதிரை. ஸோ இதை நம்ம காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இதோடு சேர்த்து ஒரு மூச்சு பயிற்சியும் பண்ணும் பொழுது நம்ம உடம்புல வாத நாடி சீராக இருக்கும். கால் பெருவர முதல் தொப்புள் பகுதி வரை வாதத்தினுடைய தன்மை. அப்போ நமக்கு வயிறு உப்பிசம், பசியின்மை, கால் கெண்டைக்கால் சதை இழுக்கிறது, கழுத்து வலி, முதுகு வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. பித்தம் தொப்புள் பகுதியிலேருந்து கழுத்து வரைக்கும் பித்தத்தினுடைய நாடி தன்மை, அதாவது நம்ம உடம்புல உஷ்ணத்தினுடைய தன்மை கரெக்டாக இருக்கும். அப்போ வயிற்று எரிச்சல், நெஞ்சு எரிச்சல் அந்த மாதிரி நிலைகள் வராது. இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். சிலேத்துமம் நீர் தலையிலிருந்து கழுத்து வரைக்கும் அந்த நீரினுடைய தன்மை. அப்போ நமக்கு தலைவலி, சைனஸ், ஆஸ்மா, மூக்கடைப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும். ஸோ ஒரு முதிரை இவ்வளவு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் சுகாசனத்தில் ஆவாகன முத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ தலை முதல் கால் வரை நம்முடைய தசைகள் இருக்கக்கூடிய டென்ஷனை அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுறோம். உங்களது ஆழ்மனதை தலைவலி தசைகள் அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு ஏட் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டே வாங்க. தோள்பட்டை வெளி தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை வெளி தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வெளித்தசைகள் மனசுனால் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இதயத்தினுடைய வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வலதுகால் இடதுகால் வெளித்தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தலை முதல் கால் வரை நம்முடைய தசைகள் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு ஏட் பண்ணிட்டோம். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும்.
இப்போ மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. இப்போ கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரல், சுண்டு விரல் அந்த நுனியை சேர்த்துக்கிட்டாங்க. கட்டை விரல் வந்து அந்த கீழே அந்த கீழ் பகுதியில் கட்டை விரல் நுனியை வச்சுருக்காங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மோதிர விரல், சுண்டு விரல் நுனியை சேர்த்துக்கிட்டோம். கட்டை விரல் வந்து அந்த கீழ் பகுதியில் ஒரு சின்ன டச் கொடுத்துருக்கோம். மற்ற ரெண்டு விரல் கேப்பில் இருக்குது. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை பண்ணுறாங்க. சுண்டு விரல், மோதிர விரல் நுனியை சேர்த்துக்கிட்டாங்க. கட்டை விரல் வந்து அந்த கீழே பகுதியில் டச் கொடுத்துருக்காங்க. மற்ற 2 விரல் பிரித்து வச்சுருக்காங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்திலே யோக முத்ரா பண்ண போகிறாங்க. 2 கை பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளக்குனீங்க முடிஞ்ச அளவு. 1 2 3 4 5 6 7 8 9 10. நேராக வந்துடுங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டே கிளக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேராக வந்துடுங்க. இப்போ இடது கை சின்முத்திரை ஒரு சின்ன நாடி சுற்றி பண்ண போகிறாங்க. ரவுண்ட் the circle. வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் மூச்சை உள்ளழுங்க. அடுத்த நாசியில் மூச்சை வெளியே விடுங்க. அதிலே மூச்சை உள்ளெழுத்துருங்க. அனதரில் மூச்சை வெளியே விடுங்க. இது ஒன்று. மீண்டும் லெஃப்டில் இன்ஹேல் பண்ணுங்கள். ரைட்டில் எக்ஸேல் பண்ணுங்கள். அப்படியே ரைட்லேயே மூச்சை உள்ள இழுத்துருங்க. லெஃப்டில் மூச்சு வெளியே விடுங்க. இது 2. அப்படியே லெஃப்டில் இன்ஹேல் பண்ணுங்கள். அடுத்தால மூச்சு வெளியே விடுங்க. அதிலே மூச்சு உள்ள இழுத்துருங்க. லெஃப்டில் மூச்சு வெளியே விடுங்க. இது 3.
மீண்டும் லெஃப்ட்லேயே மூச்சை உள்ளழுங்க, ரைட்டில் மூச்சை வெளியே விடுங்க, ரைட்டில் மூச்சை உள்ளழுங்க, லெஃப்டில் மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி ரொட்டேஷனாக பண்ணுறோம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி அர்த்த பத்மாசனம், ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. இப்போ ஆவாகன முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல் மோதிர விரல் நுனி சேர்த்துக்கோங்க. கட்டை விரல் வந்து கீழ்ப்பகுதியில் வச்சுக்கோங்க. மீதி 2 விரல் கேப்பில் இருக்கட்டும். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ அந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ யோக முத்ரா அர்த்த பத்மாசனத்தில் கை பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டே கிளம்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டே கிளம்புனீங்க. அங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. நார்மல் பிரீத்திங். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. நாடி சுற்றி, முழுமையான நாடி சுற்றி ரைட் நாசில் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் ஆரம்பித்து ரொட்டேஷனாக பண்ணுங்கள். லெஃப்டில் மூச்சை உள்ளழுங்க, அடுத்த நாசியில் மூச்சை வெளியே விடுங்க. அதுலேயே மூச்சை உள்ளெழுத்துருங்க. அனதரில் எக்ஸேல். அப்படியே ரவுண்ட் the clock. இந்த மாதிரி பொறுமையாக ரொட்டேஷனாக பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் இந்த பயிற்சி பண்ண போகிறாங்க. இப்போ ஆவாகன முதிரை கை முன்னாடி வச்சுக்கோங்க. சுண்டு விரல் மோதிர விரல் நுனி இணைச்சிக்கோங்க. கட்டை விரலை அடிப்பகுதியில் வச்சுக்கோங்க. மீதி 2 விரல் கேப் விட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை.
இப்போ அந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாடி சுற்றி இடது கை சின்முத்திரை, வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் ஆரம்பித்து அப்படியே ரவுண்ட் the clock. Relax பண்ணிக்கோங்க. இப்போ சசங்காசனம், மூச்சு வெளியே விட்டு கீழே குனிங்க. ரெண்டு கை சைடில் வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டே கீழே குனிங்க. அங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேரம் வந்துடுங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை, கண்களை மூடி மூச்சோட்டத்தை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். 1 நிமிடம். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. வாதம், பித்தம், சிலேத்துமம், வாத நாடி, பித்த நாடி, சிலேத்தும நாடி சமமாக இயங்கும். அப்போ நமக்கு கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலி அந்த மாதிரி வலிகள் வராது. செரிமான மண்டலம் நன்றாக இயங்கும். இரத்த அழுத்தம் சாதாரண நிலையில் உயர் குறைந்த இரத்த அழுத்தத்தை நீக்கி சமப்படுத்தக்கூடிய அற்புதமான ஆற்றல் கொடுக்கக்கூடியது. தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.